என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை என்ற பெயரை அவருடைய கைகளில் பச்சை குத்தி வைத்து இருக்கின்றார் தங்கமே. அந்த பெயர் யாருடையது என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். என்னை நீ சரணகதி அடைந்தால் நீ செய்யும் நல்லவைகளும் நானே, நீ செய்யும் தீமைக்கும் நானே பொறுப்பாவேன். அதாவது உன் நல்ல மற்றும் கெட்ட நானே பொறுப்பாவேன் தங்கமே. நீ எந்த செயல் செய்தாலும் என் பெயர் கொண்டு செய். என்னை முழுதாய் சரண் அடைந்து விடு என் செல்லமே. உன் இல்லத்தில் விளக்கேற்றி விட்டேன். உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. நீ எண்ணி ஏங்கிய கனவுகள் உன் கரம் வந்து சேரும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் நலமுடன் வாழ்வாய் தங்கமே. இன்றுடன் உன் கவலையெல்லாம் தீர்ந்து விட்டன. இப்பொழுது உன்னுடைய துணை உன்னுடைய பெயரைத்தான் பச்சை குத்தி வைத்திருக்கின்றார். உன்மேல் நிச்சயம் அதிகமாக அன்பு வைத்து பச்சை குத்திவிட்டு உன்னிடம் வர வேண்டும் என்ற குறிக்கோளோடு இருக்கின்றார். அதனால் உன் பெயரை சென்று பச்சை குத்தியும் வந்துவிட்டார் தங்கமே. நாளை வந்து உன் கைகளில் அவருடைய கை இணையுமாறு நான் சேர்த்து வைப்பேன். அந்த பச்சை குத்தியதை கண்டு நீ மிகவும் மன வேதனை அடைய போகின்றாய். என்மேல் இவ்வளவு பாசம் வைத்திருக்கும் இவரையா நான் தவறாக நினைத்து விட்டேன் என்று உன்னுடைய மனதிற்குள் நீயே புழுங்கி அழ போகின்றாய் தங்கமே. நடந்தது நடந்து கொண்டு இருப்பது யாவும் என்னுடைய செயல். இனி நடக்கப் போவதும் என்னுடைய அருளால் தான் தங்கமே. ஏன் இந்த மன கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் காட்டும் வழிக்கே செல். உனக்கு துணையாக உன்னுடைய துணையும் நானும் வருகின்றேன். நீ பலமுறை உணர்த்தி உள்ளீர்கள். இப்போது உள்ள நிலையை கண்டு கண்ணீர் வடிக்காதே என்று. பின்பு ஒரு நாள் அது மாறும்போது அர்த்தமற்றதாக போகும் என்று.
இப்போது நடப்பதையெல்லாம் பார்க்கும்போது அதை நீ உணரும் தருணம்தான் இது தங்கமே. நீ விரும்பிய ஒன்றை நான் தர நினைத்துவிட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். நீ விரும்பியதையும் கேட்டதையும் நீ கேட்காமலேயே நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ விரும்பியது உன்னுடைய துணை உன்னிடம் வர வேண்டும் என்று அதை நான் இப்பொழுது அதிக செயல்களாகவே நிகழ்த்தி விட்டேன் தங்கமே. அவர் உன்னுடைய பெயரை பச்சை குத்திவிட்டு உன்னிடம் வந்து நிற்கப் போகின்றார். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.